வணக்கம். அன்று என் தாய் தந்தையர்கள் குளிர்ந்த பூமியின் மீது தவழ்ந்து சுத்தமான காற்றை சுவாசித்து சுவையான குடிநீர் அருந்தி நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று மண்ணை இழந்து மரத்தை இழந்து குடிநீரின்றி நெருப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனிதன் இறந்த பின்பு நரகத்திற்கு செல்கிறானா சொர்க்கத்திற்கு செல்கிறானா என்பது முக்கியமல்ல. நாம் நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மரம் என்பது தனிப்பட்ட மனிதனுக்கானது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் இன்று நாங்கள் வாழும்போது சில காரியவாதிகளும் கயவர்களும் மரத்தை வெட்டி சாய்த்து சுவாசிக்க சுத்தமான காற்று இல்லாமல், மழை இல்லாமல், பூமியில் குளிர்ச்சி இல்லாமல் நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் எங்கள் குழந்தைகளை இதே நரகத்தில் விட்டுவிட்டு செல்லாமல் அனைத்து பகுதிகளிலும் மரங்களை நட்டு பசுமை பாரதமாக மாற்றி சுற்றுச்சூழலை பாதுகாத்து வருங்கால தலைமுறைக்கு சொர்க்கத்தை காட்டுவதே எங்கள் லட்சியம். நீங்கள் ஒரு மரத்தை வெட்டினால் அதற்கு பதிலாக நாங்கள் பத்து மரங்களை நட்டு அந்த பகுதி முழுவதும் பசுமை பாரதமாக மாற்றி சுற்றுச்சூழலை பாதுகாத்து வருங்கால தலைமுறைக்கு சொர்க்கத்தை காட்டுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் சுற்றுச்சூழல் தின நல்வாழ்த்துக்கள்.
அவன் பாதம் சிறுசா இருந்தாலும் அவன் எடுத்துக்கிட்ட பாதை பெருசா இருந்தது.
இந்த கடலோட ஆழம் என்ன?
என்ன?
ஆழம் தெரியாம ஆழ முடியாது. இறங்கி ஆழந்தே பார்த்தலாம்.
ஏண்டா பக்கத்துல இருக்கீங்க, பார்க்க சொல்ல மாட்டேன், சத்தம் போட மாட்டீங்களா? அதெல்லாம் ரோட்ல கிளவில செத்துக்கு இருக்குடா, வெயில்ல நடக்க முடியாம. எனக்கு மழை காலம், அது எந்த பிரச்சனை ஓரமா இருக்கு. நடு ரோட்ல கடை வெட்டிவிட்டா, ரோடு பண்ணி வெட்டிட்டு போயிட்டாங்க. இங்கே இருக்குது மாயா.
நான் முடிஞ்ச வரைக்கும் யுத்தத்தை தவிர்ப்பேன். முடியலன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன். ராகவன் சார், என்னோட போட்டோ இல்லைன்னு வருத்தப்பட்டீங்களாமே? சூட்டு நல்லா இருக்க, போட்டோ எடுத்துக்கிறீங்களா? See you soon.